ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் மே 13க்கான எபிசோடு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். நம்ம கார்த்திக் என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபேக்ட்ரியில் வந்து ரொம்ப மாசாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்காங்க ரம்யா. டக்குன்னு கார்த்திக் மேலே அவங்களுக்கு காதல் வந்துடுது. ரம்யா வந்து கார்த்திக் வந்து ரொம்பவே லவ் பண்ணுறாங்க. ஆனால் அதை கார்த்திக்கிட்ட சொல்ல முடியாமல் ரம்யா வந்து ரொம்பவே தவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுநாள் பொழுது விடியுது. ரம்யா வீட்டுக்கு நேராக தீபா போகிறாங்க. தீபா அதை பார்த்துட்டு ரம்யா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. வா தீபா அப்படின்னு சொல்கிறாங்க. தீபா பார்த்ததோட தீபா கிட்ட ரம்யா சொல்கிறாங்க, தீபா நான் உன்கிட்ட ஒன்று ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்லடி, எதாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுடி அப்படின்னு தீபா சொல்கிறாங்க. அப்படின்னே ரம்யா வந்து நான் அந்த மாதிரி ஒரு பையனை வந்து லவ் பண்ணுறேன்டி, அவன் ஃபேக்ட்ரியில் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான் லேபரா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு தீபா வந்து என்னது நீ ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்குற லேபரை லவ் பண்ணுறியா, ஏன்டி இப்படி பண்ணுற அப்படின்னு கேட்குறாங்க. இல்லடி, அவன் வந்து எனக்காக என்னை கத்தியால் குத்த வந்த என்னை வந்து தடுத்து எனக்காக அவன் என் உயிரே காப்பாற்றிருக்காண்டி, அதனால் அவனை ரொம்ப பிடிச்சி போய் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே தீபா சொல்கிறாங்க, நீனே ஒருத்தனை லவ் பண்ணுறேன்னா அவன் பெரிய லக்கி தாண்டி, அவன் உண்மையிலேயே அதிர்ஷ்டசாலி தாண்டி அப்படின்னு தீபா சொல்கிறாங்க. அதுக்கு உடனே ரம்யா சொல்கிறாங்க, இல்லை தீபா, அவனை லவ் பண்ணுறதுக்கு நான் தான் அதிர்ஷ்டசாலி, அவன் கிடச்சதுக்கு நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி ரம்யா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா ரம்யா வந்து தீபா கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்குறாங்க. தீபா எனக்கு ஒரு ஹெல்ப்டி, எப்படியாச்சும் அவரை நீ தாண்டி என்னை கல்யாணம் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு ஐடியா கொடுக்கணும்டி, அவரை என்னை லவ் பண்ண வைக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒரு ஐடியா கொடுடி அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே தீபா சொல்கிறாங்க, நீ மொதல் அவர்கிட்ட போய்த்து ஓப்பனாக உன் லவ்வை சொல்லுடி, அவர் கண்டிப்பாக புரிஞ்சுக்கிடுவாருடி, ஏன்னா நீ ரொம்பவே நல்ல பொண்ணுடி, அவர் கண்டிப்பாக உன்னை ஏற்றுக்குவாருடி, எனக்கு நம்பிக்கை இருக்குடி அப்படின்னு தீபா சொல்கிறாங்க. உடனே ரம்யா வந்து நான் யாரை பார்த்தாலுமே எதிர்த்து பேசிடுவேன்டி, கையை வாங்கிடுவேன்டி, ஆனால் அவரை பார்த்தா மட்டுமே என்னால் எதுவுமே பேச முடியலடி, ஏன்னா அவர் என்ன பண்ணாருன்னே எனக்கு தெரியலடி, அவரை பார்த்தாலே எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குதுடி அப்படின்னு ரம்யா வந்து சொல்கிறாங்க. அவர் வந்து என்னைக்கு என்னை முத முத தொட்டாரோ அன்னைக்கே என் மனசை பறி கொடுத்துட்டேன்டி, அவர் தான் எனக்கு லைஃப் லாங்னு, கண்டிப்பாக எனக்கு அவர் வேணும் தீபா, அதுக்கு ஏதாச்சும் நீ ஐடியா கொடுடி, எப்படியாவது நான் அவர்கிட்ட போய்த்து என்னோட காதலை நான் சொல்லணும்டி அப்படின்னு தீபா கிட்ட ரம்யா வந்து ஐடியா கேட்குறாங்க. நீ வந்து என்ன பண்ணுறனா நாளைக்கு போய்த்து அவரை பார்த்து கேஷுவலாக பேசு, அவர் எதாக இருந்தாலும் கண்டிப்பாக உன்னை புரிஞ்சுக்கிடுவார் ரம்யா அப்படின்னு தீபா சொல்கிறாங்க. உடனே ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா மறுநாள் காலையிலேயே ஃபேக்ட்ரிக்கு போகிறாங்க. போய்த்து கார்த்தியை பார்க்குறாங்க. கார்த்தியை பார்த்து உங்ககிட்ட நான் தனியாக பேசணும், கொஞ்சம் வரீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்தியன் சரிங்க மேடம், இந்த வரேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி நேராக ரம்யா பார்க்கறதுக்காக வராங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திக் கூட வேலை பார்க்குற லேபர் மகாலிங்கம் வந்து கார்த்திக் வந்து கலாய்க்கிறாங்க. என்ன மாப்பிள்ள காதல் வந்துடுச்சா ரம்யா மேடத்து மேலே, அதான் உன்னை கூப்பிட்டுருக்காங்க போல, ஓகே போ மாப்பிள்ள போ, ஒரே ஜாலி தான். அடையானா நீங்கள் வேறு அந்த மேடம் ஏதாச்சும் கம்பெனி விஷயமா தானே பேச கூப்பிட்ருப்பாங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் இல்லைண்ணே, நீங்கள் ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து நேராக ரம்யா பார்க்குறதுக்காக கேபினுக்கு போகிறாங்க. கார்த்தியை பார்த்த உடனே ரம்யா சொல்கிறாங்க, கார்த்தியை நான் உங்ககிட்ட பர்சனலாக சில விஷயத்தை பேசணும், அது உங்ககிட்ட மட்டும்தான் பேச முடியும், நான் கேட்குற எல்லாத்துக்குமே நீங்கள் ஓப்பனாக ஆன்சர் பண்ணுறீங்களா, எதாக இருந்தாலுமே என்கிட்ட ஓப்பனாக சொல்லுங்கள் கார்த்தி. சரிங்க மேடம், நீங்கள் கேளுங்க மேடம் அப்படின்னு கார்த்தி சொல்கிறாங்க. உடனே ரம்யா வந்து நான் யாரை பார்த்தாலுமே கையை வாங்கிடுவேன், எனக்கு யாரையுமே பிடிக்காது, ஆனால் உங்ககிட்ட ஏன் அப்படி நடந்துக்கிறேன்னே எனக்கு சுத்தமாக தெரியலை, உங்களை என்னைக்கு பார்த்தனோ அன்னையிலேருந்தே எனக்கு பிடிச்சி போயிட்டு, அப்படின்னு சொன்னதோட கார்த்தி வந்து என்னாச்சு மேடம் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே ரம்யா சொல்கிறாங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி தப்பாலாம் சொல்லலை கார்த்தி, நான் ஓப்பனாக தான் சொல்கிறேன். உங்களை எனக்கு உண்மையிலேயே பிடிச்சி போய்த்துனா தப்பாலாம் இல்லை. நீங்கள் வந்து ஒரு இறக்க குணம் உள்ளவர். நீங்கள் வந்து இங்கே வேலை பார்க்குற லேபர் மேலையெல்லாம் ரொம்ப அன்பாகவும் பாசமாகவும் இருக்கிறீங்க. உங்களோட நேர்மையும் எனக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னு ரம்யா வந்து கார்த்திக்கிட்ட சொல்கிறாங்க. அப்புறமா ரம்யா வந்து கார்த்திகை பார்த்து, கார்த்திக் நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. கார்த்திக் அதை கேட்டுட்டு செம்மையாக ஷாக்காயிடுறாங்க. என்னது மகாலிங்க அந்த மாதிரி இந்த மேடம் வந்து ஒரு வேளை நம்மளை லவ் பண்ணுவாங்களா அப்படின்னு கார்த்திக் நினைக்கிறாங்க. உடனே ரம்யா வந்து கேட்குறாங்க, என்ன கார்த்திக் நான் பாட்டு கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீங்கள் ரொம்ப அமைதியாகவே இருக்கீங்களே, என்னாச்சு உங்களுக்கு எதுவும் மேரேஜ் ஆகிட்டா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. உடனே கார்த்திக் நினைக்கிறாங்க, நமக்கு மேரேஜ் ஆகிடுது, நமக்கு பெரிய ஃபேமிலி பேக்ரவுண்ட் இருக்குன்னு இந்த மேடத்துக்கு தெரிஞ்சால் அது ஏதாச்சும் பெரிய பிரச்சனை ஆயிரும், இப்போதைக்கு நம்ம இந்த உண்மையை மூடி மறைச்சிரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு கார்த்திக் வந்து இல்லை மேடம் எனக்கு மேரேஜ் எல்லாம் ஆகலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ரம்யா வந்து செமையாக சந்தோஷப்படுறாங்க. உடனே ரம்யா வந்து கார்த்திகை பார்த்து, கார்த்திக் நான் உண்மையிலேயே ரொம்ப கொடுத்து வச்சவன், நான் ரொம்பவே ரொம்ப லக்கி அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க ரம்யா. கார்த்திக் வந்து என்ன பண்ணுறது தெரியாமல் ரம்யாவையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உடனே ரம்யா வந்து சொல்கிறாங்க, கார்த்திக் நீங்கள் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வர முடியுமா நாளைக்கு, நான் உங்ககிட்ட தனியாக பேசணும் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே கார்த்திக் வந்து அதை கேட்டதோட செமையாக கேட்குறாங்க, என்ன மேடம் இப்படியெல்லாம் கேட்குறாங்க, ஏதாச்சும் எசக்கு வசக்காக நடக்க போதோ, என்ன பண்ணுறேன்னு தெரியலையே அப்படின்னு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே ரம்யா கேட்குறாங்க, என்ன கார்த்திக் நாளைக்கு வரியலா இல்லையா? ஓகே மேடம் நான் கண்டிப்பாக வரேன் மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே ரம்யா வந்து செமையாக சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கிறாங்க. உடனே ரம்யா நினைக்கிறாங்க, நாளைக்கு எப்படியாவது கார்த்திக்கிட்ட நம்ம லவ்வை சொல்லிடணும், கார்த்திக்கை ஹக் பண்ணி நம்மளோட லவ்வை வந்து சொல்லிடணும், ஏன்னா கார்த்திக் மாதிரி எனக்கு ஒரு நல்ல புருஷன் எந்த ஜென்மத்திலையுமே கிடைக்க மாட்டான் அப்படின்னு ரம்யா நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம கார்த்திக் பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து ரொம்ப பதட்டத்தோட தீபா பற்றி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் மட்டும் தீபாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா தீபா வந்து ரொம்பவே கஷ்டப்படுவா. நான் வந்து இந்த ஃபேக்ட்ரியில் வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டதே தீபாவுக்காகவும் அம்மாவுக்காகவும் தான், அதனால் தீபா கஷ்டப்படுற மாதிரி எந்த விஷயத்தையும் நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு கார்த்திக் நினச்சிக்கிட்டு இருக்காரு. ஆனால் ரம்யா பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, கார்த்திகை மீட் பண்ண போகிறோம் அப்படின்னு. அதுக்கப்புறமா கார்த்திக் வந்து அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. கார்த்திக் வந்து ஃபேக்ட்ரியில் வந்து அவங்க வேலையை வழக்கம் போல் பார்க்கறதுக்கு போயிடுறாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க. இன்றைக்கி எப்படியாவது ஈவினிங் வந்து நம்ம ரெஸ்டாரண்ட்டில் நம்ம கார்த்தியை மீட் பண்ண போகிறோம், நம்ம கார்த்தியை ஹக் பண்ணி நம்ம லவ்வை சொல்ல போகிறோம் அப்படின்னு செம சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா நேராக தீபாவுக்கு கால் பண்ணுறாங்க. தீபாவுக்கு கால் பண்ணி, தீபா நம்ம ஒரு ரெஸ்டாரண்ட்டில் மீட் பண்ணோம்ல, அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு நீ வா, நான் வந்து என்னோடய லவ்வர்கிட்ட என் காதலை சொல்ல போகிறேன், நீ இருந்தால் எனக்கு கொஞ்சம் பயம் இல்லாமல் இருக்கும், நான் எப்படியாவது என்னோடய லவ்வர்கிட்ட என் லவ்வை சொல்லிடுவேன், நீ இருந்தால் எனக்கு கொஞ்சம் பயம் இல்லாமல் இருக்கும், நீ கண்டிப்பாக வந்துடு தீபா அப்படின்னு சொல்கிறாங்க. தீபாவும் சரி நான் கண்டிப்பாக ஈவினிங் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துடுறேன் ரம்யா அப்படின்னு தீபாவும் சொல்லிடுறாங்க. அதை கேட்டுட்டு ரம்யா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. உடனே கார்த்திக் பார்த்தீங்கன்னா ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிட்டு ரம்யா பார்க்கறதுக்காக கிளம்பிடுறாங்க. ரம்யா கிட்ட போய்ட்டு அந்த மேடத்துக்கிட்ட போய்ட்டு எப்படியாவது நமக்கு மேரேஜ் ஆகிட்டுன்னு அந்த விஷயத்த சொல்லிடுவோம், அதுக்கப்புறம் நம்ம தீபா கிட்ட அந்த விஷயத்தை பொறுமையாக சொல்லிடலாம் அப்படின்ட்டு கார்த்திக் நேராக ரம்யா பார்க்கறதுக்காக அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்புறாங்க. தீபா வந்து வீட்டில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கார்த்திக் சார் வந்துடுவார், கார்த்திக் சார்கிட்ட விஷயத்த சொல்லிவிட்டு நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்பிடலாம் அப்படின்ட்டு. உடனே கார்த்திக்கு கால் பண்ணி பார்க்குறாங்க தீபா. கார்த்திக் வந்து காலை அட்டன் பண்ணுற மாதிரி தெரியல. உடனே தீபா வந்து சரி அவர் ஒர்க்கு முடிஞ்சு வரத்துக்கு டைம் ஆகும் போல், நம்ம கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக ரெஸ்டாரண்ட்டுக்கு தீபா வந்து ஆட்டோ பிடிச்சி கிளம்பிடுறாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா கார்த்திக் வரத்துக்கு முன்னாடி இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிடுறாங்க. ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு ரம்யா வந்து தீபாவுக்கு கால் பண்ணுறாங்க.
என்ன தீபா பண்ணுற, வந்துட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு தீபா உடனே ரம்யா வெயிட் பண்ணு ரம்யா, நானும் ஒரு 10 நிமிஷத்தில் நாங்கள் வந்துடுவேன், ஆட்டோவில் தான் வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே தீபா நீ சீக்கிரம் வா, ஏன்னா அவர் வந்துடுவார், அவரை ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வைக்கக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே தீபாவும் சரி ரம்யா நான் கண்டிப்பாக வந்துடுறேன், நீ எதுக்கும் பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு தீபா பார்த்தீங்கன்னா ஆட்டோவில் வந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா வந்து நேராக ரம்யா பார்க்க போயிடுறாங்க. ரம்யா பார்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க ரெஸ்டாரண்ட்டில். அப்போ உடனே தீபா கேட்குறாங்க, என்னடி உன் ஆள் வருவான்னு சொன்னால் என்னம்மா வரல அப்படின்னு கேட்குறாங்க. இருடி இருடி நீ கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணடி, கண்டிப்பாக என் ஆள் இப்போ வந்துடுவான் பாருடி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா ரம்யாவும் தீபாவும் அந்த ரெஸ்டாரண்ட்டில் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மாசா வந்து கார்த்திக் என்ட்ரி கொடுக்குறாங்க. கார்த்திக் வந்த உடனே தீபாவையும் ரம்யாவையும் ஒன்றா பார்த்துட்றாங்க. நம்ம தீபா எதுக்கு ரம்யா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதை பார்த்துட்டு செமையாக சாக்காயிடுறாங்க. கார்த்திக் வரதை பார்த்துட்டு தீபாவுமே ரொம்பவே சாக்காயிடுறாங்க. கார்த்திக் எதுக்கு இங்கே வராரு அப்படின்னு. அப்போ உடனே ரம்யா சொல்கிறாங்க, இந்தோ வராரு பாருடி, அவரை தாண்டி நான் லவ் பண்ணுறேன், அவரை தாண்டி இங்கே என் ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்குற லேபர், அவரை தாண்டி நான் சின்சியராக லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ரம்யா சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு தீபா வந்து செமையாக சாக்காயிடுறாங்க. தீபா வந்து ரொம்பவே கண் கலங்கி போயிடுறாங்க. கார்த்திக் நமக்கு துரோகம் பண்ணிட்டாரா அப்படின்னு அதை நினச்சி கார்த்திக் பார்த்தீங்கன்னா ரம்யா பார்க்குறதுக்காக பக்கத்தில் வந்து ரம்யா கிட்டே பேசுகிறாங்க. கார்த்திக் வந்து கிட்ட வந்து சொல்லுங்கள் மேடம், எதுக்காக மேடம் என்ன வர சொன்னீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து தீபா பார்த்து என்ன தீபா நான் சொல்லியட்டாடி சொல்லியட்டாடி அப்படின்னு கேட்குறாங்க. தீபா பார்த்தீங்கன்னா செம டென்ஷனில் இருக்கிறாங்க. தீபா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் எதுக்கடி இடையில டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி, எனக்கு வந்து தலைவலிக்கிற மாதிரி இருக்குடி, நான் போய் ஒரு காஃபி குடிச்சிட்டு வந்துடுறேன்டி அப்படின்னு சொல்லிட்டு தீபா பார்த்தீங்கன்னா அங்கேருந்து நைஸாக கிளம்பிடுறாங்க. கார்த்திக் வந்து இதை பார்த்துட்டு தீபா போகிறத பார்த்துட்டு கார்த்திக் வந்து செம டென்ஷனில் இருக்காங்க. ஆஹா இன்றைக்கி என்ன நடக்க போதோ வீட்டில், எனக்கு என்ன பிரச்சனை நடக்க போதோ அப்படின்னு. நம்ம வந்து எப்படியாவது தீபா பார்த்து வீட்டுக்கு போயிட்டு மொதல் வந்து இந்த உண்மையை சொல்லிடணும், நம்ம எதுக்காக வந்து இந்த மேடத்தை பார்க்க வந்தோம் அப்படின்னு அதை நினச்சி கார்த்திக் வந்து ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க. அதுக்கப்புறமா ரம்யா வந்து கார்த்திகை பார்த்து பேசுகிறாங்க. கார்த்திக் நான் உங்களை எதுக்காக வர சொன்னேன் தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை மேடம் தெரியாது மேடம், நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு கார்த்திக் கேட்குறாங்க. நான் வந்து உங்களை வந்து ரொம்பவே லவ் பண்ணுறேன், உங்களை எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு I love you Karthik அப்படின்னு சொல்லி ரோஸை வந்து ரம்யா வந்து கார்த்திக்கிட்ட கொடுக்குறாங்க. கார்த்திக் வந்து என்ன பண்ணுறேன்னே தெரியல, அந்த ரோஸை வாங்கலாமா இல்லை வேண்டாமா அப்படின்னு இருக்கிறாரு, நினச்சிக்கிட்டு இருக்காரு. உடனே ரம்யா வந்து கேட்குறாங்க, என்ன கார்த்திக் என்ன பிடிக்கலையா என்ன, எதாக இருந்தாலும் என்கிட்ட ஓப்பனாக சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே கார்த்திக் சொல்கிறாங்க, மேடம் நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் இல்லை மேடம், நான் வந்து உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லணும் மேடம் அப்படின்னு கார்த்திக் சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு ரம்யா வந்து செமையாக ஷாக்காயிடுறாங்க. இப்படி தாங்க ஒரு புறப்புறம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. Thanks for வாட்சிங், பை பாய்.